நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. தொடக்கத்திலிருந்தே நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருக்கட்டும் என்கிற உன்னதமான வரிகளோடு நம் மத்தியில் வருகிற இந்த இறைவார்த்தைகளை இன்று தியானித்து இந்த புதிய ஆண்டை இன்னும் வல்லமையோடு நாம் எடுத்து செல்ல ஆண்டவர் நமக்கு உரைப்பதை நாம் கேட்டு தியானித்து செயல்பட அருள் புரிய வேண்டுமாய் இந்த வேளையில் மன்றாடி இந்த சிறப்பான நேரத்தை ஆண்டவருக்கு உகந்த நேரமாக மாற்றி கொடுப்போம்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
இன்று திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இதோ உலகெங்கும் உள்ள அனைவரும் கடவுளுடைய விடுதலையை கண்டு மகிழுகிற போது ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் நீங்கள் விடுதலையை காணாமல் போய்விடுவீர்களோ? கண்டிப்பாக இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் உங்களுக்கு எத்தனையோ காரியத்தில் விடுதலையை அருளி உங்களை உயர்த்தி ஆசிர்வதிக்க இருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்வோம்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன என்று. இதோ ஆண்டவருடைய வலக்கரமும் ஆண்டவருடைய புனிதமிகு புயமும் நமக்கு வெற்றியை கொடுப்பதாக இருக்கிறது. இதை நாம் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிற போது, கடவுளுடைய திட்டத்தில் இணைந்து பயணிக்கிற போது, கடவுளுடைய பிள்ளைகள் பேர் வகையோடு கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற போது அவர்கள் இந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். நாமும் இணைந்து பாடி துதிப்போம்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
ஆண்டவர் இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பை, உறுதிமொழியை அவர் நினைவு கூர்ந்தார் என்கிற வார்த்தையை நாம் வாசிக்கிற இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கும் அவர் கொடுத்திருக்கிற எல்லா வாக்குறுதிகளையும் நினைவு கூர்ந்து அவர் கொடுத்திருக்கிற உறுதிமொழிகளை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்வை அவர் வளப்படுத்த தயாராயிருக்கிறார். உங்கள் வழிகளையெல்லாம் நீங்கள் செம்மையாக்குகிற போது கடவுள் வாக்களித்ததை கண்டிப்பாய் உங்களுக்கு செய்தருளுவார். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர் என்ற வார்த்தையை வாசித்து தியானிக்கும் இந்த வேளையில் நாங்களும் நீர் அருளுகிற விடுதலையை கண்டு மகிழ எங்களுக்கு உதவியருளும். உம்முடைய பேரிரக்கத்திலே எங்களுக்கு நிறைவு உண்டு என்று நம்பிக்கையோடும் கரப்பிடித்து பயணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.